அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கன்னி ராசிக்கு இந்த சனி பகவான் ஆறாம் பாவகத்துல இப்ப இருக்கிறார் கும்பத்துல. இந்த சனி வக்கரமாகிறதுனால எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், எந்தெந்த விஷயத்துல நன்மைகள் ஏற்படும், எந்த விஷயத்துல பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாகவே இப்ப ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியால கடன், நோய், எதிரிகள் இதெல்லாம் வந்தாலும் அவற்றை நீங்க வந்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை ஆறாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுப்பாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வெளியே வரும். கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை கட்டுறதுக்கான சோர்சஸ் வரும். உடம்புல மறைந்திருக்கக்கூடிய நோய் வெளிப்படும். அதுக்கு மருத்துவம் எடுத்து அதை முழுமையாக குணப்படுத்துவோம். அதே போலதான் எதிரி தொல்லை, எதிர்ப்புகள், சகோதர வழி உறவுகளோட மனக்கசப்புக்கள் இதெல்லாம் வந்து அடங்கக்கூடியதாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து பகையை வெல்லக்கூடியதாகவும் இருக்கும். அதே போலதான் வழக்குகளில் வெற்றி, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆனதுனால ஒன்பதாம் பாவகத்துல குரு பகவான் இருக்கிறதுனால முக்கியமா எதற்காக கடன் வாங்குவீங்கன்னாக்க, முக்கியமா ஒரு சொத்து வாங்குறதுக்கோ அல்லது வீடு வாங்குறதுக்கோ அல்லது ஒரு வாகன கடனோ ஏற்படும். அதுதான் கடன் வரும்ன்றது, சுப கடனாக ஏற்படும். அல்லது தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமண செலவுக்காகவோ அல்லது அவருடைய படிப்பு செலவுக்காகவோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போலதான் அடிக்கடி உடல்நலத்துல தொந்தரவு பிரச்சனைனா அது என்ன ஏது அப்படின்னு போய் பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த சனி பகவான் கொடுப்பாரு. அதே போல எதிரிகள், எதிர்ப்பு, உடன் பணிபுரிகளால சில தொல்லை, வழக்கு இதெல்லாமும் வந்து உங்களுக்கு அந்த விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்றேன், கண்டிப்பா அது பாசிட்டிவா தான் முடியும், கவலைப்பட வேண்டாம். இப்போ இந்த சனி வக்கரமாகிறாரு. எப்ப இருந்து அப்படின்னாக்க ஜூன் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரலும் வக்கரகதியில ஆறாம் பாவகத்துல சனி வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டம் நன்மையா தீமையா அப்படின்னாக்க இதுல வந்து பூரட்டாதி நட்சத்திர சாரத்துலதான் வக்கரமாகிறாரு. ஆட்சி பெற்ற ஒரு வீட்டில் ஒரு கிரகம் இருந்து வக்கரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனையே செய்யும். அதே போல இயல்புக்கு மாறான நிலையில வக்கரமாகும் போது ஒரு கிரகம் மாறுகுது. அப்போ தன்னுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தியே செய்யும். அதாவது பாவக்காரகத்துவம் சனிக்கு அதிகம், வேலை விஷயம்ன்றதுல சுபக்காரகத்துவம், ஆயில் விஷயம் வந்து சுபக்காரகத்துவம், அதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அப்போ உடல்நலத்துல இருக்கக்கூடிய நோய்கள் நீங்கும், ஆயில் பலம் கூடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சனி வக்கரமாகறதுனால வேலையே இல்லாம இருக்கிறவங்க வேலை கிடைக்கும், வேலை உறுதியா வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இந்த சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரமாகிறாரு. அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் பின்னோக்கி வராரு. அதே கட்டத்துலதான் வராரு. அதே கட்டத்துல சதயம் நட்சத்திரத்துல பின்னோக்கி வக்கரமாகி அந்த சதயத்திலிருந்து செயல்படுவார். ராகுவோட சாரத்துல இருப்பாரு. அந்த ராகு வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. அப்போ அக்டோபர் மாசம் டு நவம்பர் 15ஆம் தேதி வரலும் வந்து பாத்தீங்கன்னா ராகுவோட சாரத்துல சனி இருக்கிறதுனால அந்த நேரத்துல கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு பிரச்சனைகள்லாம் வரும் கொஞ்சம். அதுதான் ஏன்னா ராகு 7ஆம் இடத்துல இருக்கு. அது வரலும் பாசிட்டிவ் தான், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இன்னும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வந்து வக்கரமாகக்கூடிய விஷயம் வந்து கோச்சாரத்துல உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்று இருக்கு அப்படின்னாக்க நீங்க எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டியதில்லை. அதே போல இந்த சனி பயிற்சி, சனி வக்கர பயிற்சி இதெல்லாம் வந்து யோசிச்சுட்டு கவலைப்படவே வேண்டியதில்லை. நம்ம சுய ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்றிருந்தா இடமாற்றம் ஏற்படும், வேலை மாற்றம் ஏற்படலாம். சில பேருக்கு அந்த இடமாற்றம் வேலை மாற்றம் உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். அதை வந்து உங்களுக்கு புதிய வாய்ப்பால சேலரி உயர்வாவோ அல்லது ஒரு நல்ல ஒரு பொறுப்பான ஜாபாவோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அரசு பணிக்கு அரசு தேர்வு எழுதியிருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு போறதுக்கான பிராப்தங்கள் இருக்கும் பட்சத்துல இந்த நேரத்துல அரசு பணியில கூட சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணியில இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வுக்காகவோ அல்லது பதவி உயர்வுக்காகவோ நீங்க வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்னா அதற்கான நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு வரும். உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்று இருந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியும் யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க நீங்க இதையும் கடந்து போகும்னு சொல்லிட்டு எதுவுமே அழட்டிக்க தேவையில்ல, பிரச்சனையும் கிடையாது, பாசிட்டிவாவே இருக்கு. அதே போல உங்க ஜாதகத்துல சனி வக்கரமும் ஆகல, உங்களுக்கு நடப்பு தசாபுக்தி அட்டமாதிபதியோட தசாபுக்தி அல்லது ஆறாம் அதிபதியோட தசாபுக்தி அல்லது 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுக்தி, இப்ப இந்த பாவகத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுக்தி நடந்தா கூட அது வந்து அஷ்டமத்து ஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் தசாபுக்தி நடத்திருந்தா அர்த்தம். இப்போ 8ஆம் இடம் உங்களுக்கு ஒரு லக்னம்னு ஒண்ணு இருக்கும், கன்னிராசி வேற லக்னமா கூட இருப்பீங்க. அந்த லக்னத்துக்கு 8ல இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அது குருவாவே இருந்தா கூட அது தசை நடத்துதுனாக்க அப்போ உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குன்னு அர்த்தம். அதுதான் சொல்ல வரேன் நானு. பண நஷ்டமாகும், கடன் வாங்கி கொஞ்சம் மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சனி வக்கரமாகாதவர்களுக்கு சொல்றேன், நல்ல தசாபுக்தியும் நடக்காதவர்களுக்கு நான் சொல்றேன். கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், பண நஷ்டமாகும், யாருக்காவது கொடுத்து பண விரயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திடும். அதனால பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவே இருங்க, அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிப்பட்டவர்கள். அதே போல வேலை மாறுதல்கள் இடம் மாறுதல்கள் எல்லாம் செய்யலாமா, என் ஜாதகத்துல சனி வக்கரமாகல அப்படின்னாக்க உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்கா நல்ல வாய்ப்பு வரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில இருக்கும் போதே இன்னொரு வாய்ப்பு வரும், அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்க மூவ் பண்ணலாம். அல்லது ஆல்ரெடி நீங்க வேலையை விட்டுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு வரும், தாராளமா போய் சேரலாம். இந்த சனி வக்கர காலத்துல நீங்க புதிய வாய்ப்புக்காக ட்ரை பண்றீங்கன்னா கிடைக்கும். ஆனா அது சரியா இருக்குமா அப்படின்னாக்க நம்மளுடைய ஜாதகத்துல நல்ல தசாபுக்தி நடக்கல அப்படின்னா நீங்க அங்க போற இடத்துலயும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னாக்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு 2 மாசம் 3 மாசம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க அக்டோபர் மாசத்துக்கு பிறகு கூட முயற்சி பண்ணலாம். அக்டோபர் மாசம் குரு வக்கரம் ஆகிறாரு. இந்த குரு வக்கர காலம் என்பது கன்னிராசிக்கு மிக அற்புதமான பலனை ஏற்படுத்தும். தயங்கிய விஷயங்கள்லாம் சாதனை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நடக்கும். இப்பவும் பாத்தீங்கன்னா ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். இதனால வேலையே கிடைக்கல, ஏதோ ஒரு ஜாப்ல ஜாயின் பண்ணா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியா கிடைக்கும். அல்லது ஒரு தொழில் வந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்க, லாபம் இல்லாம போயிட்டு இருக்குது அப்படின்னாக்க தொழில புதிய ஆர்டர்கள்லாம் நிறைய வரும், பணம்லாம் நிறையவே வரும், பிரச்சனை கிடையாது. புதிய வாய்ப்பும் வரும். ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், கூட இருக்கிறவங்களுடைய பணியாளர்களுடைய தொல்லைகள், மேலதிகாரிகளுடைய டார்ச்சர் அதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். இப்போ புதிய வாய்ப்பு வந்து நீங்க போற இடத்துல அது வந்து கண்டினியூவா இருக்குமான்னா கவலைப்பட தேவையில்லை. அப்படியே நீங்க போய் ஜாயின் பண்ணா கூட ஒரு நவம்பர் மாசம் 15ஆம் தேதி வரலாம் அந்த பிரச்சனையை நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதன் பிறகு வந்து உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும், அதுக்கு பழகிடுவீங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல உங்களுடைய நேம் வந்து நல்ல பேரு வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால இப்போ புதிய வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க நீங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு போகலாம். கிடைக்காத இந்த ஜாபை விட்டுட்டு வேற இடத்துக்கு போலாமா அப்படின்னா போகக்கூடாது. அதே போல இருக்கிற வேலையில கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமையெல்லாம் இருக்கும், அது பொறுத்துக்கிட்டு அதிகமா யாருக்கிட்டையும் பெருசா இன்டராக்ட் பண்ணாம வாக்குவாதங்கள் செய்யாம பொறுமையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். சனி வக்கரம் ஆகாதவர்களுக்கு சொல்ற இதெல்லாமே. வக்கரமானவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இது ஒரு பாசிட்டிவ் தான். வக்கர காலத்துலதான் உங்களுக்கு நன்மையே நடக்கும் சொல்ல போனாங்க. அதாவது உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்குன்னு வச்சுங்களேன், யூஸ்வலாவே நீங்க வேலை வேலைன்னு தான் இருப்பீங்க. தொழிலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, குடும்பத்துக்கு கூட அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டீங்க. குடும்பத்துல இருக்கிறத விட தொழில்ல இருக்கக்கூடிய டைம் தான் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ரெகக்னிஷன் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. அல்லது ஒவ்வொரு இடம் மாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தாக்க அடிக்கடி இடமாற்றங்களை சந்திச்சுட்டே இருப்பீங்க வாழ்க்கையில. அல்லது ஒரு வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இப்படி மாற்றங்களாவே இருக்கும் வாழ்க்கை. அந்த விஷயத்துல எப்ப இதெல்லாம் ரெகக்னிஷன் கிடைக்கும்னா, கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய இந்த 139 நாட்கள்ல உங்களுக்கு இந்த வக்கர காலகட்டத்துல உங்க ஜாதகத்திலே வக்கரமா இருக்குன்னா ஒரு புதிய வாய்ப்பு கிடைச்சிடலாம். அந்த வாய்ப்பால உங்களுக்கு ஒரு நன்மைகள் ஏற்பட்டுடும். அல்லது தொழிலே செய்றீங்கன்னா கூட லாபங்கள் கூடுதலாக வரும். அதாவது எல்லாருமே புதுசா ஜாயின் பண்றதாங்கன்னு நான் சொல்ல வரல, இருக்கிற தொழில கூட உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை வரும். அந்த இடத்துல சேலரி கொஞ்சம் அதிகமாகலாம். ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு சேலரி ஹைக்கோட நீங்க உட்காரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கிறது. இருக்கிற வேலையிலே கூட சொல்றேன் நான். அல்லது பிசினஸ் பண்றவங்களா இருந்தாக்க ஒரு சின்ன தொழில் செய்றீங்கன்னா கூட சரி, ஒரு சிறிய கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா கூட இந்த நேரத்துல கொஞ்சம் கூடுதலாக தான் பணம் வரும். பண விஷயத்துல பிரச்சனை இல்லை. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ராசிலேயே கேது இருக்கிறாரு. எப்பயும் சொல்றது போலதான் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வழக்குகள், சில பிரச்சனைகள், வாழ்க்கை துணைவருடைய உறவு வகையில சில பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து போகும். எதிர்ப்புகள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கும் போதும் சரி, ராகுவோட நட்சத்திரத்துல சனி இருக்கும் போதுமே எதிர்ப்புகள் இருக்கும். குறிப்பா வந்து வாழ்க்கை துணைவருடைய வகையில உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும். அவங்களுடைய உறவு வகையில இருக்கலாம், அல்லது வாழ்க்கை துணைவரே கூட உங்களுக்கு வந்து எதிர்ப்பு மென்டாலிட்டியில் இருக்கலாம். சில விஷயங்கள் கைகூடாம இருக்கும். குறிப்பா வந்து பிரிஞ்சிருக்கீங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்க சேர்றதுக்கு முயற்சி பண்ணலாமா அப்படின்னாக்க இந்த நேரத்துல அதுக்கான வாய்ப்பு குறைவு தான். சேர்றதுக்கான முயற்சிகள் பொது பலனாக சொல்ல போது ரொம்ப ரொம்ப குறைவு. சேர்றதுக்கான முயற்சி இல்லாம தான் இருக்கும். அதே ஒரு டிவோர்ஸ் கேஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சாதகமா முடியுமானா தாராளமா சாதகமா முடியும். அதே போல பாத்தீங்கன்னாக்க மற்ற படிக்கக்கூடிய விஷயம், அதாவது ஒரு அரசு தேர்வு எழுதுறதுக்கு ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா அதெல்லாம் பாசிட்டிவா போகும். அதாவது போட்டிகளில் வெல்வீர்கள், உங்களுடைய போட்டியாளர்களை சமாளிப்பீர்கள். குறிப்பா வந்து பிசினஸ் பண்ணவங்க உங்களுக்கு போட்டியாளர்களா இருப்பாங்க, அவங்கெல்லாம் சக்சஸ் பண்ணி பணத்தை நிறையவே சம்பாதிப்பீங்க. பணம் வருங்க, கடனை அடைப்பீங்க. அதே போல அதெல்லாம் பாசிட்டிவ் இருக்கு. திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், மனக்குழப்பங்கள்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அது கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையா போறது மட்டுமே இந்த காலகட்டத்தில் நன்மையை ஏற்படுத்தும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நல்லா படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதே போல விரும்பிய கோர்ஸ்ல ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல பாத்தீங்கன்னாக்க வயதானவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க உடல்நலத்துல தொந்தரவுகள் இருக்குன்னு நீங்க கவலைப்பட வேணாம். எதுனாலையும் டாக்டர்கிட்ட போய் நீங்க செக்அப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பா என்ன உடம்புல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மருத்துவம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதன் மூலம் அந்த முழுமையாக அந்த நோய் குணமாகும். அதனால இனிமேல் பிரச்சனை இல்லாம இருக்கும். இந்த சனி வக்கரமாகறதுனால நன்மையா தீமையா பொது பலனா சொல்லணும்னா என்ன, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்துச்சுனாக்க 100% நன்மை தான், பிரச்சனையே கிடையாது. அதை பத்தி யோசிக்கவே தேவையில்ல. உங்க ஜாதகப்படி இப்போ நல்ல தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க, கேந்திர திரிகோணாதிபதிகளோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க நீங்க இதுக்கும் கவலைப்பட தேவையில்ல, பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். உங்க சுய ஜாதகத்தின்படி அஷ்டமத்து ஸ்தானத்துல இருந்து கிரகம் தசை நடத்துது, 6ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அல்லது பாதகாதிபதியோட தசாபுக்தி நடக்குது. உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கரம் ஆகல உங்க ஜாதகத்துல அப்படின்னா மட்டும் சில விஷயங்கள் தடங்களாக இருக்கும். முயற்சிகள்ல தோல்விகள் சில நேரங்கள்ல ஏற்படும். வாழ்க்கையிலையும் வந்து கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் கருத்து வேறுபாடு கூடுதலாகவே இருக்கும். அவர்கள்லாம் இறை வழிபாட்டை ஃபாலோ பண்றதும் பொறுமையா இருக்கிறதுமே இந்த காலகட்டத்தை கடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கும். குறிப்பா என்ன இறை வழிபாடு செய்யலாம் அப்படின்னாக்க, குறிப்பா நீங்க திருக்கொல்லிக்காடு போயிட்டு வரலாம். அதே போல நீங்க ராகு கேது ஸ்தலங்களுக்கு கூட போயிட்டு வரலாம். இப்ப திருநாகேஸ்வரம் ஒரு முறை போயிட்டு, அதே போல கீழ்பெரும் பள்ளம் நம்ம தமிழ்நாட்டில் அது காளகஸ்தி, இந்த இடத்துக்கு கூட நீங்க கணவன் மனைவி பிரியாம இருக்கீங்கன்னா போயிட்டு வாங்க. பிரிஞ்சிருக்கீங்க, பிரச்சனையோடு இருக்கீங்கன்னாலையும் நீங்க தனியா கூட போயிட்டு வாங்க. போயிட்டு அங்க அந்த ஸ்தலத்துல போனவே பரிகாரம் என்ன பண்றதுன்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரத்தை பண்ணும் போது கூட இந்த திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். திருக்கொல்லிக்காடு போனீங்கன்னாக்க அந்த கடனால அழுத்தம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, உடல் நலத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுகள் கிடைக்கும். இதெல்லாம் எங்கேயுமே என்னால் போக முடியல அப்படின்னா வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்துக்கு சனீஸ்வர பகவான் சிலைக்கு முன்னாடி நீங்க வந்து எள்ளு தீபம் போட்டு ஒரு 9 சுத்து சுத்தி சனி பிரீத்தி செஞ்சீங்க. இந்த கருப்பு எறும்பு சாமி எறும்புன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து அரிசி மாவு சனிக்கிழமையில தூவிட்டு வாங்க, அந்த ஓட்ட பக்கத்துல தூவிட்டு வாங்க. நிச்சயமா உங்களுக்கான பாதிப்புகள் நீங்கும், எதிர்ப்புகளை வெல்வீர்கள், சத்ரு ஜெயம் ஏற்படும், கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் நீங்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.